ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான ஐம்பொன் டாலர் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரியே கூடிய கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு அழகான கஜலட்சுமி அம்மன் டாலர் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full multi colour stone work வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு ஃபினிஷிங் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு க்ளோஸ் செட்டிங்ஸில் வருங்க. செயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 பிடி செயினில் வருது. செயினில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி எஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. 30 இன்ச்சஸ் வித் டாலரோட ஒரு 34 அந்த ரேஞ்சுக்கு வரும். ஏன்னா இது கண்டிப்பாக ஒரு 4 இன்ச்சஸ் இருக்கும், 2 3 4 இன்ச்சஸ் இருக்கும். ஸோ செயின் வந்து உங்களுக்கு எக்ஸாக்டாக 30 இன்ச்சஸ். ஸோ வந்து உங்களுக்கு மோர் தென் 30 இன்ச்சஸில் அவைலபிள் இருக்குது வித் டாலர் செயினோட. நல்ல லாங் 34 இன்ச்சஸ் கிட்ட வரும். ஸோ டாலர் மட்டுமே உங்களுக்கு 1500 சொல்லியிருப்போம், டாலர் மட்டுமே. So dollar with chain rate வந்து உங்களுக்கு 1850 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். 10 படி செயின் 1850 ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல பெரிய சைஸில் டாலர் செயின்ஸு. டாலரில் இருக்கக்கூடிய கல்லுமே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். அதாவது உங்களுக்கு மோர் தென் 400 500 அந்த ரேஞ்சில் உங்களுக்கு இருக்கும். 1850 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஒரு சில டிசைன்ஸ் நம்ம பார்க்கலாம். மிக்ஸ்டாக ஏடியுமே அவைலபிள் இருக்குது. எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு பியூட்டிஃபுல்லான டாலர் செயின். இதில் வந்து உங்களுக்கு இது வந்து ஏடி டாலர் செயின். இதில் வந்து உங்களுக்கு ரூபி க்ரீன் ஸ்டோன்ஸ் இருக்குது. ப்ளஸ் இந்த செயின் வந்து உங்களுக்கு 10 பிடி செயினில் வரும். செயின் மட்டுமே உங்களுக்கு 599 rupees, 850 rupees plus shipping charge, 850 plus shipping. இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. Single hook dollar chain 850 rupees plus shipping. 850 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா எல்லாமே எல்லா செயினுமே நான் வந்து இந்த டாலர்ஸில் இருக்கக்கூடிய எல்லா செயினுமே வந்து உங்களுக்கு 10 பிடி செயினில் தான் வருது. ஸோ அதான் ஸ்பெஷல் இன்னைக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பென்னண்ட்டில் ரெண்டு சைடுமே பீகாக் வர மாதிரி ஆட்டம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. அதோட ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. செயின் வந்து ஆஃப் கஜிரி மாடல் சொல்லுவாங்க, அந்த டைப்பில் வருது. செயினோட இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு 32 இன்ச்சஸில் வருது. ஸோ செயின் எதுவுமே வந்து உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் கிடையாது. அதாவது இதுலேருந்து இன்னொரு டிசைனுக்கு சேஞ்ச் பண்ணுறதோ இல்லை செயினோட இன்ச்சஸ் சேஞ்ச் பண்ணுறதோ அந்த மாதிரி வராது. இது டிஃபால்ட்டாக அப்படியே தான் வரும். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க.
செயின் வித் டாலரோட 30 இன்ச்சஸில் உங்களுக்கு 950 rupees plus shipping charge. 950 ரூபாய், கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ செயின் மட்டுமே வந்து உங்களுக்கு 650 ரூபா வரும், 10 படி செயின்றதுனால. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மோஸ்ட் ட்ரெண்டிங் டாலர் செயின்ஸ். சூப்பராக மூவ் ஆகிட்டு இருந்த ஒரு டாலர் செயின்ஸ் இது. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பீகாக் உருவம் வந்தது. பீகாக் உருவம் இல்லாமல் ஒரு ஃப்ளார் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. செயின் வந்து இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு வரும். இதுவுமே வந்து உங்களுக்கு 10 படி செயினில் வருதுங்க. சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. எல்லா செயினுமே உங்களுக்கு 10 படின்றதுனால 950 rupees plus shipping charge. 950 ரூபாய், கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஆக்சுவலாக அது நம்ம 699, 799 கூட கொடுத்துருப்போம். பட் செயினோட லென்த்தை பொறுத்து ப்ரைஸ் காஸ்ட் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். 950 rupees plus shipping. So இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 950 plus shipping charge. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எலிஃபென்ட் டைப் செயின். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எலிஃபென்ட் உருவம் வருது ஐம்பொன் டாலரில். செயின் வந்து உங்களுக்கு பாக்ஸ் செயின். செயினோட இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு 10 படியில் வருது. யூஸ்வலாக நம்ம வந்து இந்த செயின் வந்து 8 படியில் தான் போஸ்ட் பண்ணியிருப்போம். இப்போ வந்து 10 படியிலுமே அவைலபிலிட்டி இருக்குது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 850 rupees plus shipping. 850 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ செயினுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு காஸ்ட் வரும். 850 ப்ளஸ் ஷிப்பிங். ரியல் கோல்டில் வர மாதிரி தான் இருக்கும். டிஃப்ரென்ஸே உங்களுக்கு தெரியாதுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஒரு சிலது எல்லாமே ரெகுலர் செயின். செயின் மட்டும் இதில் சேஞ்சஸ் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைப்பில் ரூபி க்ரீன் ஸ்டோன்ஸ் லீஃப் ஒர்க்கில் மல்டி கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட வருது. சூப்பராக இருக்குது. செயின் வந்து உங்களுக்கு ஹார்ட் பேட்டர்ன் செயின். செயினோட இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 படியில் வருது. நல்லா லாங் டைப்பில் டாலர் செயின்ஸு. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க இதையுமே ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 950 rupees plus shipping. Chain மட்டுமே உங்களுக்கு 600 700 வரும். செயின் வித் டாலரோட 950 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்துமே நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு டாலர் செயின். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன்ஸ் வரும். சேம் செயின் பார்த்துருப்போம், ஃபுல் ரூபியில் வருது பீகாக் பேட்டர்ன்ஸோட. ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன்ஸ்லேயே செயின்மே வந்து உங்களுக்கு 10 படியில் வருது. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. 950 rupees plus shipping charge. 950 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ நீங்கள் ரெகுலர் யூஸ் கூட பண்ணிக்கலாம். பட் இது வந்து எல்லாமே ரீபாலிஷிங்கும் உண்டு, கேரண்டியுமே உண்டு. 950 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பீகாக் உருவத்தோடு வருது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பட்டர்ஃப்ளை பேட்டர்ன்ஸ். எல்லாமே நியர்லி உங்களுக்கு 950 அந்த ரேஞ்ச் வரும். செயின் மட்டுமே உங்களுக்கு 650 ரூபாய் 750 ரூபாய் அந்த ரேஞ்சில் வரும். ஸோ இந்த டாலரில் உங்களுக்கு பீகாக் பேட்டர்ன்ஸ் வருது. ஸோ வித் செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு we chain இந்த டைப்பில் மைக்ரோ பிளேட்டட் வருது. ஸோ ஃபார்மிங்கில் ஒரு சூப்பர் ரெஸ்பான்ஸ் இருந்த செயின் இது. மைக்ரோலையுமே இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. சேம் வந்து உங்களுக்கு அந்த லுக், அந்த ஃபினிஷிங் வந்து கோல்டில் இருக்க மாதிரி வரும் உங்களுக்கு மைக்ரோவில். ஐம்பொன் டாலர் செயின், டாலர் மட்டும்தான் உங்களுக்கு ஐம்பொனில் வரும். செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோவில் வரும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 980 rupees plus shipping charge. 10 பிடி செயின் இதுவுமே 980 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். செயின் எதுவுமே உங்களுக்கு கட் ஆகிருக்காது. ஸோ செயின் வந்து நீங்கள் வேணுன்னா ரிமூவ் பண்ணி கூட போட்டுக்கலாம். எல்லாமே வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிள் டைப்பில் தாங்க வரும். அண்ட் then அடுத்து நம்ம பார்க்க போகிறது லக்ஷ்மி அம்மன், கஜலக்ஷ்மி அம்மன் டாலர் செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடியது. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு 10 பிடி செயின் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி ரூபி க்ரீன் அண்ட் எம்ரால்டு ஏடி ஸ்டோன்ஸில் வர மாதிரி உங்களுக்கு செயின் வந்து 10 பிடி செயினில் இந்த மாதிரி ஹார்ட் பேட்டர்ன் செயின் வருது. சூப்பராக இருக்குது. ஸோ இதுவுமே அப்படியே உங்களுக்கு ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. 1250 ரூபாய், கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி டாலர் செயின். இந்த மாதிரி உங்களுக்கு பீகாக் டாலர்ஸோட வருது. செயின் வந்து உங்களுக்கு பாக்ஸ் செயின் வருது. ஸோ செயின் மட்டுமே உங்களுக்கு 599 ருபீஸ் கொடுத்துருப்போம். இதோட சேர்த்து உங்களுக்கு 799 rupees plus shipping charge, 850 rupees plus shipping charge, 850 ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வரும். இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது one of the hot selling செயினே சொல்லலாம். அந்த செயின் எப்போ வந்தாலுமே மூவ் ஆகிடும். ஸோ இது வந்து ரொம்ப ரேராக தான் வரும் இந்த செயின். இதில் வந்து உங்களுக்கு டாலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏடி டாலர் கொடுத்துருக்காங்க. செயின் வந்து இந்த பால் செயின். நான் ஆல்ரெடி இந்த செயின் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி செயின் கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரி மேக் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். இதுவுமே வந்து உங்களுக்கு 10 பிடியில் வருது. ஸோ டாலர் வந்து உங்களுக்கு ஃபுல் ஏடி டாலரில் வருது. 10 பிடி செயின். ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 980 ப்ளஸ் ஷிப்பிங், 980 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நீங்கள் செயினாக வாங்கினீங்கன்னா இது கண்டிப்பாக 850க்கு வரும். செயின் வித் டாலரோட 980 rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 980 rupees plus shipping, 980, courier charge மட்டும் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.